கண்ட்ரில இருந்தெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு
மாமா மாமா இங்க உனக்கு கேட்குற இதை பூத்துனா
அப்படி எடுக்காங்கண்ணே, எடுக்கக்கூடாது. நம்ம இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் கட் பண்ணி எல்லாரும் சாப்பிடுவோம், சரியா?
வீடியோ பார்க்கும் எல்லாருக்கும் வணக்கம்.
கிரோனிகா,
வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம்.
வர்ஷித்.
மாமாட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உலகெங்கும் பறந்து வாழும் மறைத்தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பானவன் ஆர்ஜே மிதுவின் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு தினமும் நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். உண்மையில் நீங்க பார்க்குறப்ப தெரியும் உங்களுக்கு, எங்களோட குட்டீஸோட நாங்க இருக்கிறோம். என்ன விளக்கம், எதற்காக இவங்களை எல்லாம் வச்சுட்டு இருக்கிறோம் என்ற விஷயத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போறோம். ஸோ நீங்க எங்களோட சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்களா இருந்தால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ நாங்க என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னோம்னா, நாங்க மறைத்தமிழ் இந்த பக்கத்தை உருவாக்கி ரெண்டு வாரம் கடந்திருக்கின்ற இந்த தருவாயில வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபரை நாங்க ரீச் பண்ணியிருக்கிறோம்.
மாமா
உண்மையில வந்து ஒரு மிச்சம் மகிழத்தக்க ஒரு விடயமா தான் இந்த விஷயத்தை நாங்க பார்க்கிறோம்.
நீ வரக்கூடாது.
அந்த விஷயத்தை நாங்க செலிப்ரேட் பண்றதுக்காண்டி தான் இப்ப நாங்க இந்த இடத்துல கூடியிருக்கிறோம். எங்களோட வீட்டு குட்டி மருமக்கள் அவங்க இவங்களோட சேர்ந்து நான் இந்த செலிப்ரேஷனை கொண்டாட போறேன். உண்மையில வந்து நிறைய பேர் இந்த விஷயத்துக்காக வேண்டி சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நாங்க இப்படி ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னு சொன்ன உடனே வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, மற்ற மற்றார்கள் தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு சொல்லி நிறைய பேர் இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. முதலாவது வீடியோக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து நன்றிகள். அதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா இந்த சேனல் வந்து சரியா ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு காரணமா வந்து எங்களுடைய ஏரியாக்குள்ள இருக்கக்கூடிய விளையாட்டு கழகங்கள், எங்களுடைய படுவான்கரைக்குள்ள இருக்கக்கூடிய விளையாட்டு கழகங்கள்ல இருக்கிற நிறைய படிகன்மார், நிறைய வீரர்கள் வந்து உண்மையில வந்து நாங்க வந்து விளையாட்டு நடக்கிறப்ப அனௌன்சிங் சம்பந்தமா அனௌன்சிங் செய்து கொண்டிருப்போம். விளையாட்டுகளை வந்து நாங்க அனௌன்சிங் செய்து கொண்டிருப்போம். அந்த டைம்ல இவங்க வந்துட்டு நீங்க நல்லா செய்யறீங்க, எஃப்எம்ல இதுலையும் இல்லை செய்யறீங்களா, இல்லை ஏதாவது யூடியூப் சேனல் செய்யறீங்களான்ற மாதிரி நிறைய மோட்டிவேஷனா நிறைய காய்ச்சிருந்தாங்க. அப்ப நாங்களும் பார்த்துட்டு ஓகே, இவ்வளவு பேர் நமக்கு சப்போர்ட் பண்றாங்க, இவ்வளவு பேர் இப்படி இப்படி எல்லாம் சொல்றாங்களே, ஓகே நமக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த சேனலை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். உண்மையில நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலதிகமாக வந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு கிழமைக்குள்ளே ஆயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கோம். உண்மையில மிச்சம் மகிழ்ச்சியா இருக்குது. அந்த வகையில தான் நாங்கள் இப்போ இதுக்கு சப்போர்ட் பண்ணின எல்லாருக்குமே நாங்கள் thank பண்ணி ஆகணும். அதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட tmf asan, என்ன tmf asan வந்து மிதுவனா நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம், எப்போ நம்ம யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம், எப்போ கொண்டு போகிறோம்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே என்னை வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம் என்ற மாதிரி நிறைய கேட்டு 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 இப்படி ஒரு விஷயத்தை தொடங்கணும்ன்றதுக்காக வேண்டியது இருந்தேன். அந்த வகையில் அவருக்கு tmf asan அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் thank பண்ணிக்கொள்கிறோம். அதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணினதுக்கு பிறகு நிறைய எங்கட பகுதியில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ், கொஞ்சம் வளர்ந்த யூடியூபர்ஸ், இப்போ வளர்ந்து கொண்டிருக்கிற யூடியூபர்ஸ் சொல்லி நிறைய பேர் இதுக்கான சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையில் ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தோம். ஒரு யூடியூபர், ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு யூடியூபர் என்ற வகையில் RJ tamizha பிரகலாதன் அவர்களை நாங்கள் பேட்டி கண்டிருந்தோம். நாங்கள் கேட்ட உடனே வந்து ஓகே நம்ம இப்படி செய்வோம் என்று சொல்லி அவரை அவர் அவங்களோட வீட்டுக்கு அழைச்சி அவரை ஒரு காணொலி பதிவு எடுக்கிறதுக்கு வந்து சம்மதிச்சிருந்தார். அது மட்டும் அதையும் தாண்டி அவற்றை சேனல் பேஜில் வந்து நாங்கள் எடுத்த அந்த வீடியோ கொஞ்சம் அதை வந்து ஷேர் பண்ணி எங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருந்தார். அந்த வகையில் அவருக்கும் நாங்கள் இந்த வேளையில் thank பண்ணிக்கொள்கிறோம். அதையும் தாண்டி பார்த்தோம்னு சொன்னால் நேற்றைய தினம் நாங்கள் ஒரு காணொலி பதிவை அப்லோட் செய்திருந்தோம். voice of anushan, எங்களோட மட்டக்களப்பில் வந்து ஒரு பிரபல்யமான ஒரு யூடியூபராக voice of anushan இந்த நேற்றைய தினம் அந்த காணொலியினை எங்களுக்காக எடுக்கிறதுக்கு சம்மதிச்சு அந்த பதிவுகளை நாங்கள் பதிவேற்றம் செய்ததன் பிற்பாடு வந்து அவருடைய பக்கத்திலேயும் எங்களோட சேனலை வந்து ஷேர் பண்ணி அந்த சப்போர்ட்டை தந்திருந்தார். மிச்சம் மகிழ்ச்சி. எல்லாருமே வந்து யோசிக்கலாம், ஓரளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோமே, இனி நம்ம போயிட்டோம், இனி நம்ம மற்றவங்களை பார்க்க தேவையில்லைன்னு மாதிரி நினைக்கலாம். அதையும் தாண்டி இவங்கெல்லாம் ஒரு நல்ல மனப்பாங்கோட இப்படி ஒரு ஹெல்பிங் எனக்கு செய்தாங்க. அந்த வகையில் எல்லாருக்குமே வந்து thank you. இப்போ நாங்கள் இவங்க எல்லாரையும் சேர்த்து கொண்டு தான் இப்போ நாங்கள் இதில் நாலு பேர் தான் ஃப்ரேமுக்குள்ள இருக்க வேண்டியில்லை. நீங்க உறவுகள் உங்களோட சப்போர்ட்டோட தான் நாங்கள் இந்த அளவுக்கு இந்த ரெண்டு கிழமையிலே இந்த அளவுக்கு நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் ஃபெமிலியாக்கள், மற்ற ஃப்ரெண்ட்ஸாக்கள், மற்ற எல்லாருமே நம்முடைய காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து ஒட்டுமொத்தமாக thank பண்ணி கொண்டு இப்போ நாங்கள் இந்த செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே தம்பி, என்ன கேக் கட் பண்ணுவோமா? ஆ கிரணிகா கட் பண்ணுவோமா? அக்ஷயா ஓகே. யார் இப்போ கட் பண்ணுற?
நீங்க தான்.
நானா? இல்லை, நம்ம மூணு பேருண்ணே. ஆ யாரு கட் பண்றது? தம்பி? ஆ தம்பியா? யாருக்கு காப்பி போயிட்டு? மாமாவுக்கா? இல்லை, ஓடி வாங்க ஓடி வாங்க ஹீரோனிக்கா வாங்க. ஆ சரி சரி, நம்ம இப்போ கட் பண்ணுவோம் என்ன? ஓகே ஓகே. இப்போ பார்த்தோம்னு சொன்னா எங்களோட சப்ஸ்கிரைபர், எங்களோட உறவுகள் எல்லாரையும் நாங்க பல பல நாடுகள்ல இருந்து, யூரோப் கண்ட்ரில இருந்து எல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு
மாமா மாமா இங்க உனக்கு அந்த கேட்கற இதை பூத்துனா
அப்படி எடுக்காங்கண்ணே, எடுக்கக்கூடாது. நம்ம இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் கட் பண்ணி எல்லாரும் சாப்பிடுவோம், சரியா? ஓகே. இப்போ பார்த்தோம்னு சொன்னா நாங்கள் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, எங்கட நாட்டையும் தாண்டி எங்கட பிரதேசத்தையும் தாண்டி வந்து யூரோப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய நிறைய உறவுகளும் எங்களுக்கு சப்போர்ட் வழங்கி கொண்டிருக்கீங்க. இப்படி நல்லா இருக்கு, வாய்ஸ் நல்லா இருக்குது தம்பி, நீங்க இப்படி இன்னும் நல்லா ஃபுல்லாக செய்யணும், நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கீங்க. ஸோ நாங்கள் வந்து என்ன செய்யலாம், எங்களால் இயலுமான வரைக்கும் எங்களால் முடிஞ்ச அந்த உறவுகளை வச்சுக்கொண்டு தான் இந்த செலிப்ரேட் பண்ணலாம்.
இப்ப புடிது அத்தையா
பண்ணினாலும் கூட இருக்கக்கூடிய எல்லா ஒட்டுமொத்த உறவுகளையும் நாங்கள் இணைச்சு கொள்ளணும். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இணைச்சு கொள்ளணுன்றதுக்காக தான் இந்த காணொலியையும் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம். எல்லா சப்ஸ்கிரைபர் எங்களோட உறவுகள சார்பாக தான் இப்போ வந்து இந்த மூன்று குட்டீஸும் சேர்ந்து இந்த கேக்கை கட் பண்ண போறாங்க. ஓகே, கட் பண்ணுவோம் என்ன? ஓகே, பார்ப்போம். கத்தியை மாறி பிடிங்க. ஆ சரியா, ஓகே. ம் ஓகே, கேக் கட் பண்ணியாச்சு. இப்போ யாருக்கு ஃபஸ்ட்டாக தீத்தணும்?
எனக்கு
ஓகே ஓகே சரி. ஃபஸ்ட்டாக வந்து எங்களோட வீட்டோட சின்ன குட்டி பையன் வர்ஷித், அடுத்தது கிருணிகா, அதுக்கு அடுத்தாள் அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இங்கால அக்ஷயா, அக்ஷயா அக்காவுக்குனே. ஆ சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ அக்ஷயா தம்பி என்ன தர மாட்டீங்களா? ஆ தருவீங்களா? பாப்போம், கிருணிகா தான் தரப்போறா. ஆ ஓகே ஓகே.
இது
ம் சரி சரி. ஓ, இப்போ வந்து நாங்கள் இவ்விடத்துல இருந்த குட்டீஸ் மற்றது நான் வந்து கேக் சாப்பிட்டாச்சு. நீ எங்களோட உறவுகள் இந்த செலிப்ரேஷனில் கலந்து கொள்ளணுன்றதுக்காண்டி இந்த பங்கு வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர்களுக்காக நாங்கள் எங்களை தனியாக அடிச்சு எடுத்து வச்சுக்கொள்கிறோம். பார்க்குறவங்க இந்த செலிப்ரேஷனோட நின்று விடாமல் எங்களுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் சப்போர்ட் தரணும், தருவீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கொண்டாட்டத்துல இணைஞ்சு கொள்றதுக்காக வேண்டி எங்களோட இந்த சேனல் ஸ்டார்ட் பண்றதுக்கு என்னைய அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய tmf asan அவர்களும் இப்ப வந்திருக்கிறார். வாங்க ஆசன். இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய tmf asan வந்திருக்கிறார் இந்த செலிப்ரேஷன்ல கலந்து கொள்றதுக்காண்டி. உண்மையில நாங்க இதை கொண்டாடி இருக்க வேண்டியது நேற்றைக்கு முன்தினம் இதை கொண்டாடி இருக்கணும். சில காரணங்களால வந்து எங்களால் முடியாம போயிட்டுது. ஸோ இன்றைக்கு நாங்கள் இந்த செலிப்ரேஷனை கொண்டாடுறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து எங்களோட tmf asan. ஓகே, அப்படியா?
நான் தான் உங்களுக்கு தீர்த்தோணும். முதல்ல கை கொடுங்க.
ஓகே ஓ கேக் காப்போம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ okay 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 thank you thank you thank you.
வாழ்த்துக்கள் மென்மேலும் வந்து தொடரட்டும் உங்களுடைய பணி. Okay, எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கீங்க. இன்னும் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் எல்லாருமே மறைத்தமிழுக்கு.
ஆமாம், ஓகே.
நாங்க ஓகே.
ம் அப்படியே
என்ன?
ஓகே, tmf asan.
ம்
ஓ, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் tmf asan எங்களோட சப்ஸ்கிரைபர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். tmf asan வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணி கொண்டு போகிறார். அவருக்கும் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா இருந்தால் அந்த உறவுகளும் நீங்கள் அவருக்கு சப்போர்ட்டையும் கொடுங்க.
இதெல்லாம்
ஓகே, நம்மளோட செலிப்ரேஷனை முடிச்சு கொள்வோமா? நம்ம முடிப்போமா? ஓகே, சந்தோஷம் தானே?
சந்தோஷமா சந்தோஷமா
சந்தோஷம் தானே? ஒரு தடவை சொல்லுங்க பாப்போம் என்னன்னு.
சந்தோஷமா இருக்க மாட்டேன் சொல்லுங்க.
ஓகே, எல்லாரும் தம்பியும் சந்தோஷம் தானே? ஆ கேக் வேணுமா தம்பிக்கு? ஓகே, எல்லாரும் பாய் சொல்றீங்களா? அங்க பார்த்து பாய் சொல்லுங்க.
நன்றி சொல்லுங்க, எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க.
திருப்பி சொல்லுங்க.
நன்றி.
ஓகே ஓகே, இந்த தகவலோட வந்து நாங்கள் இந்த இந்த செலிப்ரேஷனோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான காணொலியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம்.
பாய் காட்டுங்க, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
நன்றி. பாய் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. ஆ ஓகே.